கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களை விடுவிக்கும்படி இறங்கினேன். ஆகையால் நீ வா, நான் உன்னை எகிப்திற்கு அனுப்புவேன் என்றார். தேவ ஜனமே, மோசே எகிப்து தேசத்தில் தான் வளர்க்கப்பட்டான். ஆனால் அவனுடைய சில தவறுகள் அவனை நாற்பது வருஷம் வனாந்திரத்தில் இருக்க வைத்து விட்டது. ஒருவேளை அந்த சில தவறுகளை அவன் செய்யாதிருந்திருப்பானானால் அந்த நாற்பது வருஷத்திற்கு முன்பே ஆண்டவர் அவனை இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்க பயன்படுத்தி இருக்கக்கூடும். அதாவது அவன் தரிசனத்தை நோக்கி ஓடுவதற்கு ஆண்டவர் அப்பொழுதே வழிவாசலை திறந்திருக்க கூடும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அதே அதிகாரம் முப்பதாம் வசனம், நாற்பது வருஷம் சென்ற பின்பு என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது அந்த நாற்பது வருஷம் அவன் அந்த தரிசனத்திற்குள்ளாய் போகவே இல்லை. அப்படி என்ன தவறு செய்தான் தெரியுமா? நீங்கள் அதே அதிகாரத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், இஸ்ரவேல் புத்திரனாகிய ஒருவரை எகிப்தியர் அநியாயமாய் நடத்தப்படுகிறதை அவன் பார்க்கிறான். பார்த்துவிட்டு அவனுடைய உள்ளத்தில் அவனுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் வந்து அவனுக்கு துணையாக நிற்கிறான். அது மாத்திரமல்ல, அவன் நினைக்கிறான், இப்பொழுது என் ஜனங்கள் என்னை புரிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவர்களோ அதை அறியவில்லை என்று. மறுநாள் மறுபடியும் இரண்டு பேர் சண்டை பண்ணி கொண்டிருப்பதை பார்த்தபோது அவர்களோடு பேசத்தான் போகிறான். ஆனால் அவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீ எகிப்தியனை கொன்றது போல எங்களையும் கொல்லலாம் என்று மனதாய் இருக்கிறாயோ என்று சொல்வதை கேட்கிறான். அந்த வார்த்தை நிமித்தம் மோசே எகிப்து தேசத்தை விட்டு மீதியான் தேசத்துக்கு போய் சஞ்சரிக்கிறான். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு காரியத்தை நினைத்து செய்திருக்கலாம், ஆனால் அதை சுற்றியுள்ளவர்கள் தவறாய் புரிந்திருக்கலாம். நீங்கள் உதவிதான் செய்தீர்கள், மற்றவர்கள் அதை தவறாய் புரிந்திருக்கலாம். நீங்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நினைத்து சுற்றியுள்ள ஜனங்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். அது மாத்திரமல்ல, இரண்டாவது ஏதோ ஒரு வார்த்தை அன்றைக்கு எப்படி மோசேயை தரிசனம் உள்ள இடத்திலிருந்து வனாந்திரத்திற்கு கொண்டு போனதோ அது போல மனுஷர்களுடைய ஏதோ ஒரு வார்த்தை உங்களுடைய தரிசன இடத்திலிருந்தும் துரத்தி கொண்டு வனாந்திரத்திற்கு கொண்டு போய் விடப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் அந்த வனாந்திரத்தில் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து தான் அழைக்கிறார், நீ வா, நீ எங்கே தரிசனத்தை இழந்துவிட்டு ஓடி வந்தாயோ, எங்கே இருந்தால் உனக்கு ஆபத்து என்று நினைத்தாயோ, அதே இடத்திற்கு நான் கொண்டு போக போகிறேன். அந்த இடத்திலிருந்து உன்னை பயன்படுத்த போகிறேன். இதுவரை நீ நினைத்தது நடக்காததால் மற்றவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீதான் அவற்றை செய்ய போகிறாய் என்பதை நான் நிரூபிக்க போகிறேன். ஒருவேளை மற்றவர்களுடைய வார்த்தை, மனுஷருடைய வார்த்தை உன்னை அந்த தரிசன இடத்திலிருந்து துரத்தி கொண்டு வந்திருக்கலாம். சோர்வடைய பண்ணி உன்னை துரத்தி கொண்டு வந்திருக்கலாம். இன்றைக்கு நீ வனாந்தரத்தில் இருக்கிறாய். உனக்காக நான் இவ்வளவு ஊழியத்தை வைத்திருந்தேன். ஆனால் ஏதோ ஒரு வார்த்தை அது உன்னை காயப்படுத்தி விட்டது, உண்மைதான். ஆகவே நீ அதை விட்டு வெகு தூரம் வந்து விட்டாய். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு நீ திரும்ப வா, நான் உன்னை அனுப்ப போகிறேன். நீதான் அந்த தரிசனத்தை சுமக்க வேண்டும். உனக்கான தரிசனத்தை நீதான் செய்து முடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். ஆகவே இந்த நாளில் வனாந்தரத்தில் இருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஏன் வனாந்தரம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? இதுதான் உன்னை மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதற்காகவும் மற்றவர்கள் பேசின ஒரு சில வார்த்தைக்காகவும் ஆண்டவர் உன்னை எதற்காக அந்த இடத்தில் வைத்தாரோ, அது வேலையாயிருக்கலாம், குடும்பமாயிருக்கலாம், ஊழியமாயிருக்கலாம், திருச்சபையாயிருக்கலாம், வேறு எந்த காரியமாய் வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த இடத்தை விட்டு தூரம் வந்ததினால்தான் உன் வாழ்க்கையில் வனாந்திரம். இன்றைக்கும் அவர் உன்னை அழைக்கிறார். நீ வனாந்திரத்தில் வாழ்ந்தது போதும், தரிசனத்தை நோக்கி ஓட இன்றைக்கு என் பின்னே வா, நான் உன்னை அனுப்ப போகிறேன் என்று ஆண்டவர் சத்தத்திற்கு செவி கொடுப்பாயானால் அன்றைக்கு மோசேயை பயன்படுத்தினதை விட ஆண்டவர் உன்னை அதிகமாய் பயன்படுத்துவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.